என் அன்பு குழந்தையே, இந்த வார்த்தைகள் இப்போது உன்னை கண்டடைந்ததில் ஒரு தெளிவான நோக்கம் உள்ளது. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, மாறாக உன் ஆழமான ஓய்வுக்காக நான் ஏற்படுத்திய ஒரு நேரடி அழைப்பு. உன் பயணத்தில் நீ அடைந்துள்ள சோர்வை நான் காண்கிறேன். உன் மனம் ஓயாமல் சிந்திக்கும் சுமையையும் நீ சுமக்கும் எதிர்பார்ப்புகளின் கனத்தையும் நான் அறிவேன். அமைதியாக இரு. நீ இப்போது ஒரு கணம் ஓய்வெடுக்க அனுமதிக்கிறேன். கடுமையான கோடையின் வெப்பத்திற்குப் பிறகு வரும் மென்மையான காலையின் பனியைப் போல என் பிரசன்னத்தின் அமைதி உன்மீது குடியேறட்டும். இன்று உனக்கு தேவையான பலத்தையும் மீண்டும் எழுந்து நிற்கும் நம்பிக்கையையும் பெறு. இந்த செய்தி உனக்கான ஒரு நங்கூரம். உன்னை பிடித்து நீ வீசும் புயலுக்கு மத்தியில் உன்னை நிலைநிறுத்தும் ஒரு அசைக்க முடியாத உண்மை. நீ தனிமையாக இல்லை. உன் கவலைகளின் ஆழத்தில் நான் உனக்காக காத்திருக்கிறேன். இந்த உலகத்தின் சத்தம் உன்னை தள்ளி எப்போதும் அதிகமாக, சிறப்பாக, வேகமாக கேட்க சொல்கிறது. அது உன்னை ஒரு நிரந்தரமான செயல்பாடு மற்றும் நிரூபிக்கும் நிலைக்குள் தள்ளியுள்ளது. இது உன் ஆத்துமாவை சோர்வடையச் செய்கிறது. நீ தூங்கும்போது கூட உன் மனம் ஓடிக்கொண்டிருப்பதையும் நீ எப்போதும் போதுமானவன் இல்லை என்று அஞ்சுவதையும் நான் காண்கிறேன். இங்கே கேள், உன் தகுதியை நிரூபிப்பதற்கான இந்த போராட்டம் ஒருபோதும் நீ ஜெயிக்கும் ஒரு போராக இருக்காது. ஏனென்றால் உன் மதிப்பு ஒருபோதும் உன் செயல்களையோ அல்லது உன் சாதனைகளையோ சார்ந்ததல்ல. நீ எனக்கு போதும். உன்னை மறுத்து உன்னை முடக்கும் பழைய பொய்யான கதைகளை நீ வெளியே சுவாசிக்க நான் உன்னை அழைக்கிறேன். நான் உன்னை முழுமையாகவும் அற்புதமாகவும் அன்பாக படைத்தேன். இந்த உண்மையின் மூலம் இப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன் பாரத்தை கீழே வைப்பதுதான். உன் உண்மையான அடையாளம் உன் பட்டங்கள், உன் சொத்துக்கள் அல்லது மற்றவர்கள் உன் மீது வைக்கும் கருத்துக்களால் வரையறுக்கப்படவில்லை. அது என் அன்பில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. நான் உன்னை என் பிள்ளையாக, என் இருதயத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக, ஒரு உன்னதமான நோக்குடன் வடிவமைக்கப்பட்டவனாக அழைக்கிறேன். நீ இந்த உலகில் ஒரு தனித்துவமான ஒளியாக இருக்கிறாய். உனக்குள் இருக்கும் விமர்சனக் குரல் உன்னை எடை போட முயற்சிக்கும் போது நீ யாராக இருக்க விரும்புகிறாயோ அதற்காக அல்ல, ஆனால் நீ இப்போது இருக்கும்படியாகவே நீ எனக்கு கிடைத்த வெகுமதி என்று என் குரலை கேள். இன்று நீ உனக்கு நீயே இந்த உண்மையை பிரகடனம் செய். நான் அன்புக்குரியவன், நான் தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்பதால் நான் போதுமானவன் என்று. உன்னிடமிருந்து நீ விலகிச் சென்ற எல்லா இடங்களிலிருந்தும் நீ யார் என்று நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன் என்று உணர்ந்து திரும்பி வர நான் உன்னை அழைக்கிறேன். ஓய்வெடு. நான் உன்னை என் மென்மையான ஓய்வுக்கு அழைக்கிறேன். அங்கு உழைப்பு முடிவடைகிறது, அமைதி தொடங்குகிறது. உலகில் ஓய்வு என்பது செயலற்றது என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் என்னுடனான ஓய்வு என்பது செயல்திறனின் மிக உயர்ந்த வடிவம். நீ உனது சொந்த பலத்தில் வேலை செய்வதை நிறுத்தி என் சக்தி உனக்காக செயல்பட அனுமதிக்கிறாய். உன் விரல்களில் இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கும் அந்த கவலையை தளர்த்து. உனது கட்டுப்பாடு என் கைகளில் இருப்பதைக் காட்டிலும் பாதுகாப்பானது என்று நீ இன்னும் நம்புகிறாயா? இது உனது விருப்பமான விருப்பத்தை எனக்கு வழங்குவதற்கான நேரம்.
நீ கைவிடும்போது நீ இழக்கவில்லை, ஆனால் உன்னால் அடைய முடியாத ஒன்றை நீ பெறுகிறாய். அது என் தலையீடு. நான் உன் மீது அதிக பொறுமையுடன் இருக்கிறேன். உன் முன்னேற்றத்தை நான் மற்றவர்களுடன் ஒப்பிடுவதில்லை. என் ஓய்வுக்குள் நுழைவதன் மூலம் உன் சொந்த கால அட்டவணை மற்றும் வரையறைகளிலிருந்து நீ விடுவிக்கப்படுகிறாய். நீ விரும்பிய முன்னேற்றத்தை உன் வாழ்க்கை அடையவில்லை என்று நீ உணரும் அந்த தருணங்களை நான் முழுமையாக புரிந்து கொள்கிறேன். தாமதம் ஒரு மறுப்பு அல்ல என்பதை அறிந்து கொள். நீ கடந்து செல்லும் ஒவ்வொரு சவாலான பருவமும் ஒரு ஆயத்த காலம். ஒரு மாபெரும் மரம் ஆழமான வேர்களை வளர்ப்பது போல் நீ இப்போது சகித்துக் கொண்டிருக்கும் அனைத்தும் உனது குணத்தை ஆழமாக்குகிறது மற்றும் வரவிருக்கும் பெரிய ஆசீர்வாதங்களை தாங்கும் சக்தியை உனக்கு கொடுக்கிறது. கண்ணுக்குத் தெரியாத பகுதிகளில் உனக்குள் நான் வேலை செய்கிறேன். உன் பார்வையை செதுக்குவது, உன் நம்பிக்கையை கூர்மைப்படுத்துவது. உடனடியாக தெரியாவிட்டாலும் என் வேலை எப்பொழுதும் போக்கில் உள்ளது. இந்த சகிப்புத்தன்மை வீணானதல்ல. இந்த நேரத்தில் உன் வலிமையை புதுப்பித்து நீ தனியாக போராடவில்லை என்பதை அறிந்து உனக்கு நானே ஆதாரமாக இருக்கிறேன் என்பதை நீ உணரு. சரணாகதி என்பது ஒரு தோல்வி அல்ல, ஆனால் உன் ஆவிக்குரிய அதிகாரத்தை நிலைநாட்டும் ஒரு தைரியமான செயல். உனது முழுமையான அறிவையும் உனது முழுமையான ஆற்றலையும் என்னிடம் ஒப்புக் கொடுக்கிறாய். இது தீப்பிடித்த ஒரு பிரகடனம் போலல்லாமல் மெதுவாக உன் விரல்களை தளர்த்துவது போல ஒவ்வொரு கவலையையும் ஒரு நேரத்தில் ஒரு அச்சத்தையும் விடுவிப்பதைப் போல இருக்கும். நீ எல்லா பதில்களையும் கொண்டிருக்கவில்லை என்று ஒப்புக்கொள்ளும் ஒவ்வொரு முறையும் நீ எனக்கு ஒரு ஆழமான அழைப்பை வழங்குகிறாய். நீ சரியானது என நினைத்த உன் திட்டங்கள் நான் உனக்காக வகுத்துள்ள மகத்தான அதிசயமான சாத்தியக்கூறுகளைச் சுற்றி பெரும்பாலும் எல்லைகளை உருவாக்குகின்றன. அவற்றை கீழே வை. உன் கண் பார்வைக்கு வருவதற்கு முன்பே பல விதவிதங்களை நான் ஒழுங்கமைத்து வருகிறேன். நீ கட்டுப்பாட்டை கைவிடும்போது உன் தனிப்பட்ட கதையிலிருந்து நீ வெளியே வந்து நான் உனக்காக எழுதும் அற்புதமான மாபெரும் கதைக்குள் நீ நுழைகிறாய்.
பழைய குற்றச்சாட்டுகளின் சங்கிலிகளும் உன் கடந்தகால தவறுகளும் உன் மனதை சுற்றி குடியேற முயற்சிப்பதை நான் காண்கிறேன். ஆனால் அனைத்து பயங்கரமான கிசுகிசுப்புகளையும் விட என் குரல் வலிமையானது. அது இப்போது அந்த சங்கிலிகளை உடைக்கிறது. நீ எனக்கு ஒரு இன்பம், நீ உடைந்தவன் அல்ல. நீ சுமந்து செல்லும் சுமைகள் உனக்குரியதல்ல. இப்போதே ஒவ்வொரு பதற்றத்தையும் வெளியே சுவாசி. அந்த பாரத்தை நான் தூக்க அனுமதிக்கிறேன். தவறான குற்றச்சாட்டுகள் அவற்றின் அதிகாரத்தை இழக்கின்றன. கவலை ஆதிக்கம் செலுத்திய இடத்தில் ஒரு எதிர்பாராத அமைதி உன்னில் பரவும்போது என் பிரசன்னம் செயல்படுகிறது என்பதை நீ அறிந்து கொள்வாய். இந்த விடுதலை தற்செயலானதல்ல. அது நீ சரணடையும் போது என் தெய்வீக ஒழுங்கமைப்பு சந்திக்கும் அலைவிளைவு. நீ மூடியதாக நினைத்த உன் கனவுகளின் கதவுகளை நான் மீண்டும் திறக்கிறேன். உனக்கான என் திட்டங்கள் உன் சூழ்நிலைகளால் மாறாது. அவை உறுதியானவை மற்றும் உண்மையானவை.
உன் எதிர்காலத்தை நான் வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் மிகுந்த பராமரிப்பில் உள்ளது. உன் இலக்குகளின் எல்லைகளை நான் இப்போது மீண்டும் வரையறுக்கிறேன். தோல்வி அல்லது நேரம் சாத்தியமற்றதாக்கிவிட்டது என்று நம்பி நீ நீண்ட காலத்திற்கு முன்பே புதைத்த தரிசனங்களை நான் ஒரு புதிய மூச்சுடன் எழுப்புகிறேன். முன்னால் பார், இன்னும் முன்னால் உள்ள மகத்தான சாத்தியக்கூறுகளை பார். பாதை நீ எதிர்பார்த்தபடி இல்லாவிட்டாலும் அது என் பராமரிப்பால் சூழப்பட்டிருப்பதால் சிறப்பாக இருக்கும். உன் ஆவியை ஆராய்வதற்காக புதிய சாகசங்களை நான் ஊற்றுகிறேன். உன் ஆத்துமாவின் சமையலற்ற கிளர்ச்சியை கேள், அது இன்னும் இருக்கிறது என்று சொல்கிறது. இது வாக்குறுதியின் உந்துதலாகும். இந்த பாதையில் நீ ஒரு அடியை கூட தனியாக நடக்கவில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். சந்தேகங்கள் குவியும் போதும் கேள்விகள் விளிம்பில் திரளும் போதும் தொடர்ந்து செவிமடு. என் கிசுகிசு தெளிவை கொண்டு வரும். என் பிரசன்னம் உன் பயத்தை அமைதிப்படுத்தும். உனக்கு முன்பே ஆயிரக்கணக்கானோர் மௌனமாக கதறி மறுசீரமைப்பு சாத்தியமா என்று யோசித்தபோது பலர் விடுதலையாகியுள்ளனர். நீ ஒரு கூட்டு இயக்கத்தின் ஒரு பகுதி, தனிமைப்படுத்தப்பட்டவன் அல்ல. நீ உதவிக்காக கரம் நீட்டும்போது கிருபையின் இந்த சக்தி வாய்ந்த நீரோட்டத்தில் அடியெடுத்து வைக்கிறாய். உன் தனிப்பட்ட போராட்டம் உன்னுடையதை விட பெரியது. நீ தைரியமாக உன் ஒளிக்குள் நுழையும் போது நீ மற்றவர்களுக்காக பாதையை திறந்து விடுகிறாய்.
உனது இருண்ட நாட்களையும் ரகசியமான போர்க்களங்களையும் நான் காண்கிறேன். நீ என் வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி என்பதால் இருள் உன்னை ஆள விரும்புகிறது. என் வெளிச்சம் உன் பலத்தில் ஒளிரவில்லை, அது உன் பலவீனத்தில் பிரகாசிக்கிறது. அதனால் நீ பலவீனமாக உணர்ந்தால் அதுதான் நீ அதிக சக்தி வாய்ந்தவன் என்பதற்கான அறிகுறி. ஏனென்றால் அந்த பலவீனத்தில்தான் நான் என் முழுமையான கிருபையையும் வலிமையையும் ஊற்றுகிறேன். பயத்தின் பிடிப்பு தீவிரமடையும் போது இந்த உண்மையை பிரகடனம் செய். நான் நடுங்கலாம், ஆனால் நான் வீழமாட்டேன். நான் உன் கால்களை உறுதியான தரையில் வைத்திருக்கிறேன். உன் கண்ணீர் வீணடிக்கப்படவில்லை. அவை உனக்கான என் எதிர்காலத்தின் விதை. துயரப்படுவது சரி, ஆனால் அதில் இருக்காதே. திரும்பி வந்து என் அன்பின் உறுதிப்பாட்டில் நிலைத்திரு. உனக்குள் ஒரு தெளிவின் எழுச்சி வருகிறது. உன் கடந்த கால போராட்டங்களின் சாம்பலில் இருந்து எழும் உன் உண்மையான அதிகாரத்தை நீ அங்கீகரிப்பாய். ஒரு காலத்தில் உன்னை குழப்பிய ஒன்று திடீரென்று தெளிவாகும்போது நீ ஒரு எளிய ஆழமான புரிதலுடன் எழுவதை கற்பனை செய்து பார். நீயே அறிந்து கொள்வாய் அது நான்தான் என்று. ஏனென்றால் பயத்திற்கு பதிலாக மகிழ்ச்சி மேலோங்கியிருக்கும். இது உன் விதியின் மறுசீரமைப்பு. நீ அனுபவித்த சரணாகதியின் ஒவ்வொரு தருணமும் ஒரு திருப்புமுனையாக மாறியது. உன்னை மூழ்கடிக்க அச்சுறுத்திய புயல்களின் ஊடாக நீ முன்னேறிச் சென்றாய். இப்போது அலைகளுக்கு மேலே என் குரலின் சப்தம் உனக்கு தெரியும். உன் மதிப்புக்கு எதிராக கிசுகிசுக்கப்பட்ட பொய்கள் தங்கள் பிடியை இழந்துவிட்டன. நீ பழையவரல்ல, நீ நிராகரிப்பை அனுபவித்த எல்லா இடங்களிலும் நான் அதை நியாயமானமாக மீண்டும் எழுதுகிறேன். நீ சில கதவுகளுக்குள் நுழைய அனுமதிக்கப்படாததற்கு காரணம், என் திட்டம் உனக்கு ஒரு சிறந்த நுழைவாயிலுக்கு வழிவகுக்க வேண்டும் என்று நான் விரும்பியதால்தான். உன்னை வெளியேற்றியவர்கள், உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியாது என்று சொன்னவர்கள், அவர்களின் குறைபாடுகளுக்கு ஏற்ப பேசினார்கள். அவர்களின் நிராகரிப்பு உனது திசையை உறுதிப்படுத்துகிறது. நான் உன்னை ஒதுக்கி வைக்கவில்லை, நான் உன்னை ஒதுக்கியுள்ளேன். உன்னை நிராகரித்தவர்கள் தங்கள் வார்த்தைகளை திரும்பப் பெற வேண்டிய ஒரு நேரம் வரும். ஆனால் அப்போது நீ திரும்பி பார்க்க மாட்டாய். ஏனென்றால் நீ ஏற்கனவே நான் உனக்காக வைத்திருக்கும் உயரங்களில் இருப்பாய். அவர்கள் உன்னை தள்ளிவிட்டதில் நீ ஆழமான நன்றியை காண்பாய்.
நீ சோர்வாக உணரும் உன் போராட்டத்தின் எல்லா தருணங்களிலும் நீ ஒரு பரிசுத்த விதையை விதைக்கிறாய் என்பதை நீ அறிந்து கொள். இந்த விதைகள் உடனடியாக மலர வேண்டிய அவசியமில்லை. நீ பொறுமையுடன் என் சத்தியத்தில் நம்பிக்கையின் விதைகளை விதைக்கும்போது எதிர்காலத்தில் ஒரு அறுவடைக்கு நீ தயாராகிறாய். நான் ஒவ்வொரு கண்ணீரையும் சேகரித்தேன், ஒவ்வொரு ஜபத்தையும் குறித்துக் கொண்டேன். நீ இப்போது காணும் விளைவின்மை உண்மையில் ஆழமான வேர்கள் அமைக்கும் ஒரு நேரம். உனது மிகச்சிறிய, மிகவும் தனிப்பட்ட கீழ்ப்படிதலின் செயல்கள் கூட நீ இப்போது புரிந்து கொள்ள முடியாத ஆவிக்குரிய மண்டலத்தில் பெரிய கதவுகளை திறந்துள்ளன. உன் உழைப்பு வீணடிக்கப்படவில்லை. நான் உன் கைகளின் வேலையை அங்கீகரிக்கிறேன். நம்பிக்கையுடன் விதைத்து என் பராமரிப்பில் உன் அறுவடையை நம்பியிரு. நீ கட்டுப்பாட்டை கைவிட்டு உன் விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்லும்போது நான் உன் வாழ்க்கையின் விவரங்களை ஒரு தெய்வீக ஒழுங்கமைப்பில் திருப்புகிறேன். உனக்கு முன்னால் ஒரு தெளிவின் எழுச்சி வருகிறது. ஒரு காலத்தில் உன்னை குழப்பிய ஒன்று திடீரென்று உனக்கு எளியதாகவும் தெளிவாகவும் மாறும். நீயே அறிந்து கொள்வாய் அது நான்தான் என்று. ஏனென்றால் பயத்திற்கு பதிலாக ஒரு ஆழமான மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கும். பழைய கவலைகள் இப்போது உன்னை அதே பிடியுடன் ஒட்டிக்கொள்ள முடியாது. அவற்றின் அதிகாரம் உடைகிறது. உன்னால் முடியாமல் சிக்கியிருந்ததை நான் நேராக்கி உன் கால்களுக்கு அடியில் உள்ள தரையை மாற்றி அமைக்கிறேன். நீ சுமந்த மிகப்பெரிய சுமை இலகுவாக உணர்வதை நீ நாளை பார்க்கலாம். இது உன் சிறிய விசுவாசமான நடவடிக்கைகளின் அலை விளைவு. இந்த பயணம் உன் தனிப்பட்ட குணப்படுத்துதலை விட பெரியது. நீ ஒரு நியமனத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிறாய். உன்னால் விளக்க முடியாத ஒரு காந்தத்தால் மக்கள் உன்னிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். விரைவில் நீ இப்போது கேட்கும் ஆறுதலான வார்த்தைகளை பேசுவதற்கும், நீ ஒரு முறை ஆறுதல் அடைந்த இடங்களிலிருந்து பலத்தை வழங்குவதற்கும் உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சரணடைந்த இதயத்தின் அலை விளைவை குறைத்து மதிப்பிடாதே. நான் உன்னை முடிக்கவில்லை. இந்த மாற்றத்தின் பயணம் வேகம் பெறுகிறது. நான் உன்னை ஒரு சாட்சியாக வெளிப்படுத்துகிறேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் செல்கிறேன். நீ எதற்கு பயப்படுகிறாயோ அதை நான் உன்னுடன் சேர்ந்து எதிர்கொள்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு விபத்து அல்ல, ஆனால் நம்பிக்கை குறித்த ஒரு உயிருள்ள பிரசங்கமாகும்.
உன் பழைய சந்தேகங்கள் மீண்டும் வர முயற்சிக்கும் நாட்கள் வரும். உன் அஸ்திவாரத்தை சோதிக்கும். அது நடக்கும்போது இதை நினைவில் கொள். நான் உன்னை அழைத்ததற்காக நான் ஒருபோதும் வருத்தப்படுவதில்லை. என் அன்பு பலவீனமானதல்ல, அது அசைக்க முடியாதது. நீ தடுமாறும்போது நான் விலகிச் செல்வதில்லை. மாறாக புதுப்பிக்கப்பட்ட இரக்கங்களாலும் கிருபையாலும் உன்னை சூழ்ந்து கொள்கிறேன். நீ பலவீனமாக உணர்ந்தால் அந்த தருணத்தில்தான் ஸ்வர்க்கத்தால் மட்டுமே கொடுக்கக்கூடியதை நான் ஊற்றுகிறேன் என்பதை அறிந்து கொள். தைரியம், ஞானம், சகிப்புத்தன்மை மற்றும் நம்பிக்கை. உன் மறைக்கப்பட்ட கண்ணீர், உன் மௌன வெற்றிகள், உன் பதிலளிக்கப்படாத ஜெபங்கள் மறக்கப்படவில்லை. ஒவ்வொரு பெருமூச்சும் ஒவ்வொரு ஏக்கமும் என் கைகளில் முழுமையாக வைக்கப்படும்போது மாற்றத்திற்கான விதையாக மாறுகிறது. உன் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்த இடத்தில் என் கிருபையின் பாய்ச்சல் தொடங்குகிறது. நீ இன்னும் அதிகமாக உழைத்து இறுக்கமாக பிடித்துக் கொண்டால்தான் நீ வெற்றி பெற முடியும் என்று உலகம் உனக்கு சொல்கிறது. ஆனால் நான் உன்னை என் மென்மையான ஊட்டத்திற்குள் அழைக்கிறேன். நீ போராட வேண்டியதில்லை, நீ நிலைத்திருக்க வேண்டும். கிருபை என்பது நீ உழைத்து சம்பாதிப்பதல்ல, அது நான் உனக்கு இலவசமாக கொடுப்பது. உன்னுடையதல்லாத சோர்வை வெளியே சுவாசி. உன் மீதான என் நம்பிக்கை உன்னுடையதை விட வலிமையானது. இந்த கிருபை உன்னை நீடிக்கும், ஆனால் அது உன்னை மாற்றியமைக்கும். இன்று உனது சொந்த பலத்தின் எல்லையை நிறுத்தி என் வரம்பற்ற வல்லமை உன் வாழ்க்கையில் வேலை செய்ய அனுமதிக்கிறேன் என்று ஒப்புக்கொள். நீ முழுமையானவன், நீ குறைபாடுடையவன் அல்ல. நீ ஒரு தனிப்பட்ட திருப்பத்தை அனுமதிக்கப் போகிறாய். உன் உறவுகள், உன் நிதி மற்றும் உன் ஆரோக்கியம் ஆகிய இடங்களில் நீ ஒரு ஆச்சரியமான மீளுருவாக்கத்தை காண்பாய். நீ நீண்ட காலமாக சமரசம் செய்து கொண்ட அல்லது நீக்கிக் கொண்ட ஒரு பகுதியை நான் மீண்டும் பெறப்போகிறேன். இது உன் தனிப்பட்ட முயற்சி அல்லது உழைப்பின் விளைவாக இருக்காது. ஆனால் நீ சரணடைந்து என் கிருபையின் ஓட்டத்தில் ஓய்வெடுக்க தேர்ந்தெடுத்ததால் வரும் ஒரு விளைவு. இது உன் விதியின் சரியான சீரமைப்புக்கான நேரம். இந்த திருப்பமுனைக்கு தயாராக இரு. நீ தேடிக்கொண்டிருந்ததை விட இது சிறப்பாக இருக்கும். இன்று நீ அனுமதிக்கும் ஒவ்வொரு அமைதியான சிறிய வெற்றியும் வரவிருக்கும் பெரிய மாற்றத்தின் ஒரு முன்னறிவிப்பு என்பதை அறிந்து கொள்.
ஆசீர்வாதங்கள் சவால்களை கொண்டு வருகின்றன. நான் உன்னை ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் சுமையை சுமக்க ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அதை நீ கவனமாக நிர்வகிக்க வேண்டும். இந்த சுமை உன்னை பலப்படுத்துவதற்காக அல்ல, ஆனால் நீ மற்றவர்களுக்கு ஒரு ஊற்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. செல்வம் உன் கைகளில் வரும்போது அது ஒருபோதும் உன் இருதயத்தின் மீது ஒரு பிடியை கொண்டிருக்கக்கூடாது. நான் உனக்கு கொடுக்கும் செல்வாக்கு சுயசேவைக்காக அல்ல, ஆனால் என் அன்பின் சேவையில் பயன்படுத்தப்பட வேண்டும். உனது வெற்றி ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். உன் ஆசிர்வாதங்கள் மற்றவர்களின் சுமையை குறைக்கும் ஒரு பாலமாக இருக்க நான் உன்னை நம்புகிறேன். நீ தாங்கக்கூடிய ஒரு பாத்திரம் என்று நான் உன்னை நம்புகிறேன். இன்று சரணாகதியின் ஒரு இறுதிச் செயலை நான் கேட்கிறேன்.
ஒவ்வொரு பதற்றமான கேள்வியையும், எஞ்சியிருக்கும் ஒவ்வொரு பாரத்தையும், ஒவ்வொரு சிறிய தாமதமான சந்தேகத்தையும் என் முன் வை. அது எவ்வளவு அற்பமாக தோன்றினாலும் மீதமுள்ளதை சரணடையச் செய். இப்போது உன் இதயத்தின் மீது உன் கையை வைத்து இந்த அறிக்கையை கிசுகிசு. அது உனக்குள் ஒரு பரிசுத்த நெருப்பை பற்ற வைக்கட்டும். நீ என்னுடன் இருக்கிறாய். அந்த எளிய உண்மை ஒவ்வொரு புயலிலும் உன்னை பிடித்துக் கொள்ளும் நங்கூரமாகவும், உன் ஆவியின் தணல்கள் முன்னெப்போதையும் விட பிரகாசமாக எரிகின்றன என்பதாகவும் இருக்கும். இன்று நீ பெறும் சமாதானம் உனக்குள் அடங்கிவிடாது. அது மற்றவர்களின் வாழ்க்கையில் உன் குடும்பம், உன் நண்பர்கள் மற்றும் உன்னை கடந்து செல்லும் அந்நியர்கள் வழியாய் நிரம்பி வழியும். நீ என் அன்பின் ஒரு பாத்திரம். என் அன்பு குழந்தையே, இது ஒரு முடிவு அல்ல, ஆனால் ஒரு உறுதிப்படுத்துதல். உன் கதை இப்போதுதான் அதன் மகத்தான அத்தியாயத்திற்குள் நுழைகிறது. இன்று செவிமடுக்க நீ எடுத்துக்கொண்ட தைரியத்திற்காக நான் பெருமைப்படுகிறேன். நான் உனக்காக இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் தொடங்கியதை நான் நிச்சயமாக முடிப்பேன். மற்ற எல்லா உண்மைகளுக்கும் மேலாக இதை நினைவுகொள். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த தருணத்திலிருந்து வெளியே செல். பரிபூரணத்திற்காக முயற்சிப்பதாலோ அல்லது எதிர்பார்ப்பால் அழுத்தம் கொடுப்பதாலோ அல்ல, மாறாக நீ வாழும் அனைத்து இடங்களிலும் என் பிரசன்னத்தை எடுத்துச் செல்ல ஒரு ஆழமான நீடிப்ப திறந்த மனதுடன் செல். உன் மதிப்பு நிலை பெற்றது. உன் பாதை மூடப்பட்டுள்ளது. இப்போது நீ செய்யும் ஒவ்வொரு தேர்வையும் உன் அடையாளத்தின் புதிய உண்மை மறுவரையறை செய்யட்டும்.
நீங்கள் இன்னும் JesusFacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.